நம்ம தமிழ்நாட்டில் நடந்த டாப் 3 போராட்டங்களை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க.
ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம். ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தையும் தமிழ்நாட்டையும் பிரிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். Because எல்லா காலகட்டத்திலையுமே இது நடக்கும். அந்த அளவுக்கு ஹிந்தி எதிர்ப்பும் தமிழகமும் பின்னி பிணைஞ்சு கிடக்குது இன்றைக்கும். இதற்கு முன்னோடியாக 1937ஆம் ஆண்டு பெரியார் மற்றும் நீதி கட்சியுடைய சார்பில் முன்னெடுக்கப்பட்டது. இதில் ஏராளமான தமிழர்கள் பங்கேற்றாங்க. அண்ணா, கலைஞர் போன்றவர்கள் இந்த போராட்டம் மூலமாகவே அரசியலுக்குள்ளேயும் தீவிரமாக ஈடுபட ஆரம்பித்தாங்க அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. அப்போவே பாருங்க, இதை நம்ம மேலே திணிக்கிறதுக்கு ரொம்ப மும்முரமாக வேலை பார்த்துருக்காங்க. நம்பர் 2, தியாகி சங்கரலிங்கனார் உண்ணாவிரதம். 1956ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் தேதி மதுவிலக்கு, தமிழ்நாடு பேர் மாற்ற கோரிக்கை உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டார் சங்கரலிங்கனார். முதல்ல தன்னுடைய விருதுநகர் வீட்டில் துவங்கியவர் அதற்கப்புறமா தேசபந்து மைதானத்தில் தொடர்ந்தார் இந்த மாதிரி ஒரு போராட்டத்தை. 79 நாட்களுக்கும் மேலாக பலவிதமான தலைவர்கள் சொல்லியும் கேட்காம உறுதியாக தன்னுடைய உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டாராம். ஆனால் அப்போதைய காங்கிரஸ் அரசு அவருடைய கோரிக்கைகளை ஏற்கலை. இறுதியில் உடல்நிலை மோசமாகி அக்டோபர் மாதம் 13ஆம் தேதி உயிர் நீத்துட்டாரு. அவருடைய கோரிக்கையை அவருடைய மறைவுக்கு பின்னாடி ஆட்சிக்கு வந்த திமுக நிறைவேற்றினாங்களாம். நம்பர் 3, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் பார்ட் 2. என்னடா படத்துக்கு மாதிரி பார்ட் 2 போராட்டம்லாம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா ஆமாம் இருக்குது. முதல் போராட்டத்தை ஆசான் முன்னெடுக்க, இரண்டாவது போராட்டத்தை சிஷ்யர்கள் முன்னெடுத்தாங்க. 1965ஆம் ஆண்டில் அண்ணா மற்றும் கலைஞர் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்துக்கு தலைமை வகிச்சாங்க இல்லையா? இது தமிழ்நாட்டில் பெரும் போராட்டத்தை தூண்டுச்சு. பல்லாயிரக்கணக்கான கல்லூரி மாணவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த போராட்டங்களில் கலந்துக்கிட்டாங்க. இதனுடைய விளைவு அடுத்த தேர்தலில் ஆட்சி மாற்றத்துக்கே வழிவகுச்சுன்னு சொல்லலாம். ஸோ திமுக ஆட்சி பொறுப்பேற்றாங்க.